ஸ்ரீபராசர பட்டாரியः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுதः ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. மேலே தெரிவிக்கப்பட்ட ஸ்லோகம் ஸ்ரீ பராசர பட்டனுடைய தனியன் நஞ்சீயர் என்றும் வேதாந்தி என்றும் கொண்டாடப்படும் ஸ்ரீ பராசர பட்டருடைய பிரதான சிஷ்யராலே அருளிச் செய்யப்பட்டது. இந்த ஸ்துதியாலே காட்டக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டால், ஸ்ரீரங்கேச புரோஹிதா, பைத்ருகதனமாக பராசர பட்டருக்கு ஒரு செல்வம் கிடைத்தது. அது என்ன அப்படின்னா, நம்பெருமாளுக்கு வேத விண்ணப்பம், புராண பட்டணம் இதையெல்லாம் வாசிக்கக்கூடிய கைங்கரியத்தை பெற்றார். அதனால ஸ்ரீரங்கேஷ புரோஹிதா என்ற சிறப்பு அவருக்கு உண்டு. அப்படிப்பட்டவர் யாருடைய குமாரராக பிறந்தார்? ஸ்ரீவத்சாங்க சுதஹா, மொழியை கடக்கும் பெரும் புகழான் என்று யார் ஒருவருடைய புகழ் மனத்துக்கும் வாய்க்கும் எட்டாததாக இருக்கக்கூடியதோ அப்படிப்பட்ட கூரத்தாழ்வானுடைய குமாரராக தோன்றியவர் ஸ்ரீ பராசர பட்டர் என தெரிவிக்கிறார். ஸ்ரீமான், ஸ்ரீமான் என்றால் ஸ்ரீ வைஷ்ணவ லக்ஷ்மி கைங்கரிய செல்வம் எப்பொழுதும் பொருந்த பெற்றவராய் இருக்கக்கூடிய பராசர பட்டர். ஸ்ரீ பராசர பட்டாரியா, அப்படிப்பட்ட ஸ்ரீ பராசர பட்டர் மே அடியேனுக்கு பூயசே ஸ்ரேயசே அஸ்து, அதிகமான நன்மையின் பொருட்டு ஆக வேணும், பட்டர் எனக்கு மிகவும் நன்மையை அளிக்க வேணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தாலே நஞ்சீயர் பிரார்த்தனை செய்கிறார்.